So I think here I want to say say thanks to Anna. She gave me a lot of courage and uh, challenged me also to be a better actress ன்னு சொல்லலாம். And um, ma'am, Suhasini ma'am கூட வந்து எனக்கு காம்பினேஷன் கிடையாது, but I think she's the only one who say literally she seen me from this size. So அந்த வயசுலேருந்து I think I've been running behind her all the time. Every time I see her, Suhasini aunty, Suhasini aunty, she always knows me as a kid.
முதல்ல இந்த படத்தை பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன் நான், எப்படி ஆரம்பிச்சதுன்னு. அஹ், Krishna Shankar, the director of the film, எனக்கு ரொம்ப ரொம்ப வருஷமாக தெரியும். ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சென்னை வந்திருந்தபோது he said, நான் வந்து ஒரு படம் பண்ண போகிறேன், அதுக்கு காஸ்டிங் ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு கேட்டான். நான் வந்து பண்ணுறேன்னு சொன்னேன். எங்கே எங்கே ஷூட் பண்ண போகிறேன்னு கேட்டதுக்கு, அங்கே தான் ஷூட் பண்ண போகிறேன், அங்கே வச்சிருக்க ஸ்டார்ஸே வச்சு ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னான். So I gave a suggestion saying, நீ அங்கே ஷூட் பண்ணி அந்த ஸ்டார்ஸ் வச்சு பண்ணேன்னா, இங்கே ரிலீஸ் பண்ணேன்னா there may not be any இம்பேக்ட்னு சொன்னேன். அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துட்டான். வாழ்க்கையில் முதல் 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 தடவையாக நான் சொன்னதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துட்டு அவன் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் பேசினான். ப்ரொடியூசரும் டைரக்டரும் என்கிட்ட அடுத்த நாளே ஃபோனில் பேசி, ஆம், என்ன மாதிரி சஜஷன் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி ஸ்டார் காஸ்ட் வேணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நீங்கள் பணம் இருந்தால் நீங்கள் ஹாலிவுட்லேருந்து யாரை வேணால் கூட்டின்னு வரலாம், இங்கே வந்தீங்கன்னா அதுக்கேற்றபடி ஸ்டார்ஸை நீங்கள் பிக் பண்ணி சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு he conducted audition for about twenty five people and chose the best out of them. Of course Hasini மேடமுக்கெலாம் audition வச்சுருந்தாலாம் நானே அடிச்சிருப்பேன் அவனை. But luckily we had the privilege of uh, bringing them on board without any difficulty. Thanks to all of them, starting from Hasini madam, Shruti Hariharan, and my dear Varu Sharath Kumar and Vidyullekha Raman. இவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக ப்ராஜெக்டில் ஜாயின் ஆன உடனே படம் கொஞ்சம் பெருசான மாதிரி எங்களுக்கு தோணித்து. So we decided to shoot. எப்படி இருந்தாலும் யூஎஸில் தான் ஷூட் பண்ணுறதா இருந்தோம். அது எவ்வளோ காம்பேக்டாக பண்ணலான்னு பிளான் பண்ணிவிட்டு ஒரு இருபத்தி மூணு நாளில் we finish the entire shoot. The planning was so well and the cooperation given by all the artist was phenomenal, to say the least. அதுக்கப்புறம் தான் படத்தை முடிச்சப்புறம் தான் எங்களுக்கு வந்து இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையும் அங்கேயே பண்ணியிருக்கலாமோன்னு தோண ஆரம்பிச்சுது. ஏன்னா இங்கே வந்து நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தோம். But anyway, with all that happening today, it is at this stage. இந்த ட்ரைலர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து இது எங்களோட உழைப்பு.
இது ஒரு சின்ன படமாக இருக்கலாம், பட் இதில் கண்டென்ட் நல்லா இருக்குது, அதனால் நீங்கள்லாம் ரசிப்பீங்கன்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. வேறு என்ன சொல்லணுன்னா, ஒவ்வொருத்தராக எனக்கு வந்து thank பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க இந்த படத்தில். முத முதல்ல thank பண்ணோன்னா மிஸ் சுஹாசினி மணிரத்னம். நான் கேட்ட ஒரே நிமிஷத்தில் அவங்க வந்து ஓகேன்னு சொன்னாங்க. அஞ்சே நாள் தாங்க மேடம் ஷூட்டிங்னு சொன்னேன். வரேன் அப்படி, உங்களுக்காக வரேன் அப்படின்னாங்க. அஞ்சு நாளுக்காக ஒருத்தர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஷூட் பண்ணிவிட்டு ஆறாவது நாளே திரும்பி வந்தது சரித்திரமே கிடையாது. இவங்க பண்ணாங்க எனக்காக. Thank you Hasini for that. And ரெண்டாவது வரு வரு was the moment I said, she said I do it. ஒன்றுமே கேட்கல. எத்தனை நாள் எத்தனை நாள் ஷூட்டிங்னு கேட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாள் தேவைப்படும் அப்படின்னேன். She said I come there. அதே மாதிரி வித்யுலேகா ராமன் அண்ட் ஸ்ருதி ஹரிஹரன் எல்லாருமே வந்து they were very cooperative. அதுக்கடுத்தது நாங்கள் எடுத்துன்னு வந்த டிஓபி வந்து mister Aravind Krishna. Unfortunately is not here today. அப்புறம் Sathish Surya is the editor of the film. இவங்கெல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே போய் இறங்கினப்புறம் தான் தெரிஞ்சுது, அங்கே ஒரு பயங்கர ஒரு கும்பல் இருக்குது, மாஃபியா மாதிரி அங்கே ஒரு கும்பல் இருக்குது, அவங்களோட தான் அவங்க வேலை செய்யணுன்றது தெரிய வந்தது. அவங்க வந்து முரட்டுத்தனமாக வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா ஒரு பதினெட்டு மணி நேரம் கண்டினியூஸாக வேலை பண்ணுறாங்க. காத்தால ஆறு மணி ஏழு மணிக்கு ஒரு பன்னியும் பர்கரையும் தின்னுட்டு they go on for twelve hours continuously. அதுக்கு ஈடு கொடுத்து நாங்கள் வேலை பண்ணோம். And all the artist cooperated so well. It was like a family and we really enjoyed the process.
And Parthiban sir, U V sir, Suhasini ma'am, இவ்வளோ பேர் இருக்காங்க, சித்ரம் சார் இங்கே இல்லை, but thank you for gracing our film Verdict. I think என்னை வந்து ஃபஸ்ட்டு ஹாலிவுட்னு சொல்லாமா கிருஷ்ணா சார், ஹாலிவுட்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற first director I think it will be you, because நான் வந்து எந்த படத்துல வந்து எந்த அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் எந்த படத்துலையும் பேசினதில்லை. பட் எனக்கு இங்கிலீஷ் ஒரு பக்கம் ஈஸி, because என்னோட திங்கிங் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். ஸோ அதனால எனக்கு அது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. அண்ட் என்னன்னா இதில் படிச்ச கொஞ்சம் ஸ்லோவாக பேசணும், ஏன்னா நான் இங்கிலீஷில் பேசணும்னா பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக பேசி யாருக்குமே புரியாது. ஸோ கோர்ட்டுக்கே புரியாது. ஸோ வந்துட்டு அது வந்து அந்த- அந்த எஃபர்ட் எடுத்து கொஞ்சம் ஸ்லோவாக பேச ட்ரை பண்ண அந்த படத்தில். And it was a very nice experience, because அவங்க சொன்ன மாதிரி um, நம்ம உலகத்தில் ஒரு ஆக்டிங் நடக்கும், அவங்க உலகத்தில் ஒரு வேறு மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு வேறு மாதிரி ஆக்டிங் நடக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ப்ராசஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம நடிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஹெல்த்தி காம்படிஷனாக இருந்துச்சு. அண்ட் எனக்கு வந்து ஆனான்னு சொல்லி ஒரு எனக்கு ஏற்று வந்து ஒரு ஆக்டர் இருந்தாங்க. I thought she was amazing. ஏன்னா அவங்களுக்குள்ள எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. And that was I think அதுதான் வந்து அந்த படத்துக்கான அந்த ஃப்ளேவரே, because ரெண்டு லாயர்ஸ் வந்து அவங்க எதுக்கும் போது அந்த அந்த ஒரு டென்ஷன் தான் கிரியேட் பண்ணுறது தான் வந்து அந்த படம். So I think here I want say say thanks to Anna. She gave me a lot of courage and challenged me also to be a better actress சொல்லலாம். அண்ட் மேம், சுஹாசினி மேம் கூட வந்து எனக்கு காம்பினேஷன் கிடையாது, but I think she is the only one who say literally she seen me from this size. So அந்த வயசுலேருந்து I think I been running behind her all the time. Every time I see her, Suhasini aunty, Suhasini aunty, she always knows me as a kid. And அந்த ரிலேஷன்ஷிப் இப்போ இன்னைக்கு வரைக்குமே வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. She anything happen, she'll be the first one to message me and say, "I'm so happy for you" சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து மெசேஜ் வந்து அவங்ககிட்ட தான் வரும். அண்ட் இந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட்டு ஒத்துக்கிட்ட காரணம் வந்து கோபி சார். அவர் அவர் பை டிஃபால்ட் வந்து எந்த படம் பண்ணாலும் வரும், இந்த படத்தில் பண்ணுறேன் அவர் சொல்லி ஃபர்ஸ்ட் கால் வரது வந்து எனக்கு தான் வரும். And thank you, Gopi sir, because I think you always kept me in your நிபுணன் ஒரு படம் பண்ணேன். அப்போ வந்து அவர் கூட தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். So he was E P on the project and அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணது. So thank you, Gopi sir, for always keeping me in your heart and always offering me anything that you come across will first come to me, I know for sure. So அதனால thank you. Thank you, Rajima, for being his support system. And uh, Krishna sir, thank you so much. This film was uh, a very different experience for me. And நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு different version of me. And இந்த படத்தை வந்து ப்ரொடியூசர் வந்து ஆக்சுவலாக ப்ரொடியூசரா இல்லை வந்து என்னன்னு தெரியல, because ஒரு டைமில் வந்து லெவன் ஓ கிளாக் ஆனால் ஓகே எல்லாரும் ஆர்டர் கொடுத்தீங்களா, யாருக்கு யாருக்கு என்ன சாப்பாடு வேணும் என்னன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவர் இறங்கி எல்லாருக்கும் ஆர்டர்லாம் எடுத்து சாப்பாடுலாம் போய் அவர் தான் ரெடி பண்ணுவார். அண்ட் I think he அவரை வந்து நீ அவர் கேரக்டர் வந்து நீங்கள் படத்தில் பார்க்கும்போது டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இவர் யார் கூட தான் இருக்காரு, இவங்களா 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 யார் அதுன்னு சொல்லி நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் பயங்கரமாக வந்து ஒரு ப்ளே பாய் இமேஜாக வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அந்த படத்தில். And all the very best. Welcome to Indian cinema, <laughs> that's all I can say, because you've already performed here. And uh, Parthiban sir, thank you for being here today. And um, you always know I love you for the longest time and I admire your work. And uh, உங்க கூட வந்து ஒர்க் பண்ணதுல வந்து எனக்கு பயங்கரமான ஒரு ஒரு ஆல்வேஸ் ஒரு excited feeling, and I'm really honoured that I got to work with you. And you I'm a massive fan of your writing. I love your writing. I'm not a day that I've not seen your work and laughed, I think, over and over again. You bring a smile to my face always. And to hear such amazing words from you வந்து ரொம்ப ரொம்ப I felt very um, blessed, and a lot of gratitude to all of you here who said spoke such nice things about me. Thank you. And I will continue to do my best and entertain you all. Thank you so much.